குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உம்மத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வுடைய ஃபஸ்லோ கரம் அல்லாஹ் நம்மை இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை அடைந்து அதில் பகல் காலங்களில் நோன்பு நோற்று இரா காலங்களிலே நின்று தராவிஹி தொழுகும் நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, தோழர்களே, ஹதீஸிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அபா முன்சிர் அப்படின்னு ஒரு சஹாபி, அந்த சஹாபியை பார்த்து கேட்டார்கள், ஐயு ஆயத்தின் ஆவமு ஃபில் குர்ஆன், குர்ஆனிலே எந்த ஆயத் மிக உயர்தரமான ஆயத் எதுன்னு கேட்டார். குர்ஆன்ல எல்லா ஆயத்துமே உயர்தரமான ஆயத்து தான். ஆனால் பெருமானார் கேட்கிறார்கள், குர்ஆனுடைய மொத்த குர்ஆன்ல எல்லா ஆயத்துகளிலேயும் மிக உயர்தரமான ஆயத்து எது என்று கேட்குகிறார்கள். என்ன அந்த சஹாபி எப்பவுமே சஹாபாக்களுடைய பழக்கம், எந்த கேள்வி கேட்டாலும் தப்புன்னு பதில் சொல்ல மாட்டாங்க. உடனே சொன்னாங்க, அல்லாஹு ரசூலுஹு ஆலம், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது யார் ரசூல்லா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெருமானார் விடலை. பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டா தான் பதில் சொல்லிடுவாங்க. பதில் சொல்ல நீங்களே சொல்லுங்க யாரை சொல்லணும்னா சொல்லிடுவாங்க. ஆனால் பெருமானார் அப்படி விடலை, திரும்பவும் கேட்குறாங்க, நீங்க சொல்லுங்க, என்ன ஆயத்து சொல்லுங்க. அந்த சாபி திரும்பவும் யார் ரசூலுல்லா அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹுக்கும் ரசூலுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது யார் ரசூலுல்லா. திரும்பவும் கேட்குகிறார்கள். ஹதீஸ்ல எத்தனை தடவைன்னு வரல, வக்கான மிராரன், பல தடவை திரும்ப திரும்ப கேட்குகிறார்கள். ஒவ்வொரு தடவையும் யார் ரசூலுல்லா உங்களுக்கும் அல்லாஹுக்கும் தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஆனா பெருமானார் விடுற மாதிரி இல்லை, திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்க கடைசியாக அந்த சஹாபி சொன்னார், யார் ரசூலுல்லாஹ் ஆயத்துல் குர்சி என்று சொல்லுகிறார். ஆயத்துல் குர்சி தான் குர்ஆனிலேயே மிகச்சிறந்த ஆயத் என்று சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபா முன்சிரே, அல்லாஹ் உனக்கு அறிவின் எல்லை அளவுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவா கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்டு பதில் சொல்லி பதில் தெரியல யார் ரசூலுல்லாஹ்னா சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனா ஏன் சொல்ல தெரியுங்களா? அபா முன்திர் சஹாபி இந்த அளவுக்கு ஞானம் பெற்றவர் என்பதை வெளிக்காட்டுவதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கூறாமல் அவங்க திரும்ப திரும்ப கேட்டாங்க. இதுல இன்னொரு விஷயமும் விளங்குது. அல்லாஹ் பெருமானாருக்கு இந்த அளவுக்கு ஞானம் கொடுத்திருந்தான், ஒரு கேள்வி கேட்கும் போது அந்த கேள்விக்கான பதில் அவர் உள்ளத்திலே இருக்கிறது என்பதை பார்க்கும் ஞானத்தையும் கொடுத்திருந்தார்.
முன்னாடி இருக்கிற ஒரு உள்ளத்துல இதுக்கான பதில் இருக்கிறது என்ற ஒரு உள்ளத்தை பார்க்கும் அளவிற்கு ஞானமும் அல்லாஹ் பெருமானாருக்கு கொடுத்திருந்தார். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்ற வரைக்கும் திருப்பி திருப்பி கேட்டாங்க. அவரு பணிவுக்காக வேண்டி மறைக்கிறார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி திருப்பி கேட்டு அவர் வாயிலிருந்து சொல்ல வைத்தார். அது என்ன என்ன ஆயத்து? ஆயத்துல் குர்சி இன்று ஓதிய ஆயத்துகளிலே வந்தது. மிக உயர்ந்த ஆயத். நம்முடைய சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் மனப்பாடம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த நிறைய பேருக்கு ஆயத்துல் குர்சி தெரியல. ஆயத்துல் குர்சி எல்லாத்துக்கும் தெரியுங்களா? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. ஆயத்துல் குர்சி எனக்கு தெரியும். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன். தெரிஞ்சவங்க கை தூக்குங்க, தூக்குங்க, தைரியமா தூக்குங்க, தப்பு இல்லை, தூக்குங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இவ்வளோ தானா? ஏழு எட்டு ஒன்பது அல்லாஹு. பார்த்தீங்களா? அதாவது சூரத்துல் யாசின் கல்புல் குர்ஆன். சூரா யாசின் இருக்கிறதே அது குர்ஆனுடைய கல்பு, உள்ளம். மொத்த குர்ஆனுக்கு ஒரு தலை இருக்கிறது என்று சொன்னால் ஆயத்துல் குர்சி மிக உயர்தரமான ஆயத். எல்லா வகையான ஷைத்தான் ஜின்களுடைய சேஷ்டைக்கும் பாதுகாக்கக்கூடிய ஆயத் இந்த ஆயத்துல் குர்சி. பாத்தீங்களா? வீட்டுல ஏதாவது அதிகமா பாருங்க, அங்கங்க போட்டு வச்சிருப்பாங்க, போட்டோ போட்டு வச்சிருப்பாங்க, ஆயத்துல் குர்சி தான் ஒட்டி வச்சிருப்பாங்க. ஏன்? ஆயத்துல் குர்சி ஒட்டி இருக்கும் இடத்தில் கூட ஜின் வராது, ஜின்கள் ஷைத்தான்கள் வராது. அதுதான் புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சதகாவுடைய பொருள்கள் எல்லாம் வந்துச்சு. அந்த காலத்துல சதகாவுடைய பொருள்கள், ஜக்காத்துடைய பொருள்கள் எல்லாம் சேமிப்பாங்க ரமதானுடைய மாசம். அந்த மாதிரி ரமதானுடைய மாசத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துடைய சதகாவுடைய எல்லா பொருள்களையும் சேர்த்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கையில கொடுத்து உங்க வீட்டுல பாதுகாருங்கன்ட்டாங்க. ஒரு இடத்துல சொல்லி பாதுகாக்க சொல்லிட்டாங்க. இரவு பாதுகாவலர் அபூ ஹுரைரா பாதுகாக்கிறாங்க. இரவு ஒரு திருடன் வருகிறார். வந்து அந்த பொருள்ல இருந்து கொஞ்சம் திருடுறாங்க. இவங்க தான் பாதுகாக்கிறவர், பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அந்த திருடன், ஏங்க இல்லை நான் ரொம்ப ஏழை, கடுமையான ஏழை, கஷ்டப்படுறேன், பொண்டாட்டி புள்ள இருக்கு, எனக்கு இப்படி கஷ்டம் அப்படி கஷ்டம்னு ஒரு அழுகுறான். அபூ ஹுரைரா இறக்கம் வந்துருச்சு. சரி போடா அப்படின்னு விட்டாங்க. முடிஞ்சு. அடுத்த நாள் காலைல பெருமானார்கிட்ட வர்றாங்க. யார் ரசூலுல்லாஹ், இது போன்று இரவு ஒரு திருடன் வந்தான் யார் ரசூலுல்லாஹ், அவன் நான் பிடிச்சிட்டேன் யார் ரசூலுல்லாஹ், ஏன் கொண்டு வரலன்னு கேட்டாங்க. திருடன் எங்கன்னாங்க. இல்லை யார் ரசூலுல்லாஹ், நிறைய காரணங்கள் சொன்னான், ஒரே அழுகை அழுதான், விட்டுட்டேன் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் சொல்ல சொன்னாங்க, அவன் பொய் கூறினான். அவன் காரணங்கள்லாம் சொன்னா இல்லையா, வீட்டுக்கார் வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, புள்ள குட்டி இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு, எல்லாமே பொய். அவன் பொய் சொன்னான். அபூ ஹுரைரா நாளை திரும்பவும் வருவான்.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருமானா சொன்னா மாத்த இருக்குமா? அடுத்த நாள் வரட்டும் அவன், இன்னைக்கு அவனை புடிச்சு கொண்டு போய் பெருமானாட்ட ஒப்படைச்சிடுறது அப்படின்னு ரெடியா உட்கார்ந்து இருக்காங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அதே மாதிரி மெதுவா அந்த திருடன் உள்ள வர்றான். பாஞ்சு ஒரே அமுத்து அமுத்தி, பாத்தியா நேத்தே தெரியும்யா நீ பெருமானா வருவேன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு அவ்வளவுதான், இன்னைக்கு உன்னை கைதி தான் அப்படின்னு கட்டி போட போறாங்க. அதே மாதிரி திரும்பவும் அழுகுறான். விட்டுருங்க அபூ ஹுரைரா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், சாப்பாடுக்கு இல்லாம தான் வந்தேன், இல்லாட்டி நான் திருட வருவேனா, என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கஷ்டப்படுறாங்க, ஒரே அழுக. அபூ ஹுரைராவுக்கு இறக்கம் வந்துருச்சு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இறக்கம் வந்துருச்சு. அன்னைக்கும் விட்டுட்டாங்க. விட்டாச்சா? அடுத்த நாள் பெருமானாட்ட வந்தாங்க. என்ன திருடன் வந்தானா? வந்தா யார் ரசூல்லா. திரும்பவும் அதே மாதிரி புலம்பனா, விட்டுட்டேன் யார் ரசூல்லான்ட்டாங்க. சொன்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவன் பொய் சொன்னான், அவன் பொய் சொன்னான், நாளையும் வருவான்ட்டாங்க. நாளையும் வருவான்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு நாள் ஏமாந்துட்டோம், விடக்கூடாது, நாளைக்கு அவன் என்ன சொன்னாலும் சரி அவனை பிடிச்சி கட்டி போட்டு பெருமானாட்ட ஒப்படைச்சிடுறது முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்த நாளும் அதே மாதிரி ரெடியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி திருடன் வந்தான், ஒரே அமுக்கு புஷ்டாச்சு. புடிச்சு நீ என்ன சொன்னாலும் விட மாட்டேன். அவன் அழுது அழுது பார்த்தான், கொழுப்புள்ள குட்டின்னு ரெண்டு தடவை ஏமாந்துட்டேன் உன்கிட்ட. பெருமானா சொல்லிட்டாங்க, இன்னைக்கு விடவே மாட்டேன், நீ சொன்னதெல்லாம் பொய்யின்ட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன அழுதும் பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு அவனுக்கு. அப்ப அவன் சொன்னான், அபூ ஹுரைரா, உலகத்திலேயே நல்ல செய்தி ஒன்றை நான் கற்றுத்தருகிறேன், நல்ல செய்தி ஒன்றை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன், என்ன நீ உற்றுவியான்னு கேட்டாங்க. உடனே அபூ ஹுரைரா இல்மில் ஆர்வம் உள்ளவர் அல்லவா, எங்கேயாவது ஒரு இல்மு, சின்ன இல்மு கிடைச்சா டபக்குன்னு அங்க கேட்டுருவாங்க, நினைச்சுங்களா? இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய ஆசை. உடனே சொன்னாங்க, சரி அதை கற்றுக் கொடுன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நீ இரவில் இரவில் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டால் உனக்கு அல்லாஹு தாலா அதற்கென்று ஒரு மலக்கை நியமித்து உன் பொருள்களையும் உன் வீட்டையும் உன்னையும் அல்லாஹ் பாதுகாப்பான். ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு நாள் இரவு நீ ஓதிக்கிட்டா அப்படின்னு சொன்ன உடனே சரி போன்னு அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் வந்தாங்க. வந்த உடனே பெருமானார்ட்ட கேட்டாங்க, என்னப்பா இன்னைக்கு விட்டுட்டியான்? இல்லை யார் ரசூல்லா, அவன் சொன்னதுக்கெல்லாம் விடலை, அவன் கெஞ்சி பார்த்தா அதுக்கெல்லாம் விடலை, கடைசியா ஒன்று சொன்னா யார் ரசூலுல்லாஹ், என்ன ஒரு உள்ளதிலேயே நல்ல வஸ்து ஒன்று கற்றுக் கொடுக்குவான்னு கேட்டான், நான் சரின்னு சொன்னேன். அப்புறம் நான் விட்டுருவியான்னு கேட்டான், விட்டுறேன்னு சொன்னேன். ஆயத்துல் குர்சியை யார் இரவில் ஓதி விட்டாரோ அவரை அல்லாஹ் ஒரு மலக்கை கொண்டு அவரையும் அவர் பொருளையும் பாதுகாக்குகிறான் என்று அவன் சொன்னான் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஹுவ காதிபுன் வ இன்னஹு சதக், அவன் பொய்யன் ஆனாலும் அவன் உண்மை சொன்னான் என்று சொல்லிவிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வந்தது யார் தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியல யார் ரசூலுல்லாஹ், வந்தது ஷைத்தான்.
வந்தது யாரு? ஷைத்தான் வந்தான். உன்னுடைய சதக்காவுடைய பொருளை நீ அமானமா வச்சிருக்கியா இல்லையா, பாதுகாக்கிறியா இல்லையா? இதுல பாதுகாக்காம இருக்கு, பாதுகாப்பதை விட்டும் தப்பி உன்னை கெடுக்கிறதுக்காக வேண்டி ஷைத்தான் வந்தான். நீ ஒவ்வொரு நாளும் புடிச்சிட்ட, மூணாவது நாள் உன்னிடத்தில் உண்மை சொல்லியிருக்கிறான். நாளைக்கு நீ ஆயத்துல் குர்சி ஓதனேன்னா அவன் உன்கிட்ட வரமாட்டான். பாருங்க, எவ்வளவு உயர்தரமான ஒரு ஆயத் இல்லையா? புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். புகாரியில கடைசியில நான் சொன்னதெல்லாம் வரல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த செய்தியை சொன்ன உடனே வந்தவன் ஷைத்தானோட முடிஞ்சிருச்சு. யோசிச்சு பாருங்க, இன்னும் எவ்வளவு குழந்தைகள், எவ்வளவு பேர்கள், எவ்வளவு ஷைத்தான் ஜின்னுடைய சேஷ்டைகள்ல அதனுடைய விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைகளுக்கு, அந்த பெரியவர்களுக்கு ஆயத்துல் குர்சி மனப்பாடம் இல்லை. ஒரு கவலையான விஷயம் இல்லையா? சின்ன குழந்தைகளுக்கும் ஒரு போய மனப்பாடம் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா? ஏ ரைன் ரைன் கோயாவே கம்மகை நடந்தன் இப்போ நம்ம சின்ன குழந்தை படிக்குதா இல்லைங்க? நீ நிறையா போயம் படி, இந்த போயம் இப்போ யாரும் படிக்கிறது இல்லை. இன்னைக்கு விசை புது புது போயம்லாம் படிக்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. தோ தோ நாய்க்குட்டி ஓடிவா நாய்க்குட்டி, அது பாட்டு படிக்குதுங்க. நாய்க்குட்டி மேல படிக்குது, காக்கா மேல படிக்குது, எல்லாம் படிக்குது. ஒரு அல்ஹம்து சூராவும் ஒரு ஆயத்துல் குர்சியும் ஒரு குழந்தைக்கு மனப்பாடம் இல்லை, ஒரு பெரியோர்களுக்கு மனப்பாடம் இல்லை என்று சொன்னால் நம்ம சமுதாயம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம் யோசிச்சு பாத்தீங்களா? இன்னும் ஆழமுல் ஆயத்து ஃபில் குர்ஆன், குர்ஆனிலே மிக உயர்தரமான ஆயத். சரி, அந்த அளவுக்கு இதுல என்ன விஷயம் இருக்கிறது? இந்த குர்ஆனுடைய ஆயத்திலே இந்த ஆயத்துடைய விஷயம் அவ்வளவு விஷயம் என்ன அப்படின்னு இந்த ஆயத்துடைய, இந்த ஆயத்துல் குர்சியினுடைய ஆயத்துடைய சாரம்சத்தை நான் விளக்கினாலே இன்னைக்கு நைட் பத்தாது, இன்று இரவு பத்தாது. எல்லாம் சஹர் வரைக்கும் உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கீங்களா? இந்த ஆயத்துல எவ்வளவு ரகசியம் இல்லா வைத்திருக்கிறான். ஏன் இந்த ஆயத்து அவ்வளவு உயர்தரமான ஆயத்து? காரணம் என்ன? உங்களுக்கு ஒரே ஒரு நுக்தா, ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன் ஏன் இந்த ஆயத்து உயர்ந்ததுன்னு. அல்லாஹுவை மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஆயத். அல்லாஹ் யார்? ஒருத்தன் வந்து உங்க கேட்கறான், உங்க ரப்பு யாருங்க, உங்க அல்லாஹ் யாருன்னு சொல்றீங்களே, அல்லாஹ் அல்லான்னு கடவுள்னு சொல்றீங்களா, அவன் யார்? என்ன பதில்? உங்க ரப்பு, உங்க கடவுள், உங்க இறைவன், உங்க தொழுகை தொழுகிறது அவனுக்கு தான், உங்க நோம்பு வைக்கிறது அவனுக்கு தான், நீங்க கொடுக்கிற ஜகாத் அவனுக்கு தான், எல்லாமே அவனுக்கு தான் நீங்க சொல்றீங்களே, அந்த ரப்பு யார் என்று கேட்டால் என்ன பதில்? இந்த ஆயத்துல் குர்சி தான் பதில். வேற ஒன்னும் சொல்ல தேவையில்லை, வேற ஒன்னும் பதில் இல்லை. குர்ஆன் இந்த ஆயத்தை எடுத்து கொடுத்துருங்க, இதுதாங்க எங்க கடவுள், பாத்துக்கோங்க. இந்த ஆயத்துடைய தர்ஜுமா பாத்துக்கோங்க, இதுதான் என்னுடைய கடவுள், என்னுடைய இறைவன் இவன் தான். அல்லாஹ்வே ஆரம்பிக்கிறான் அந்த ஆயத்தை. அல்லாஹூ, அல்லாஹ் ஆகிறவன், ஆயத்துடைய ஆரம்பமே அதுதாங்க. அல்லாஹு, அல்லாஹ்வாகிறவன் யார் தெரியுமா? சொல்றேன் பின்னாடி. லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. எத்தனை விஷயம் ஆச்சு? என் கை யாருமே பார்க்கலையா? போச்சு போங்க, பதிமூணு ஆச்சு. பதிமூணு விஷயங்களை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இதுதான் இந்த பதிமூணு தான் அல்லாஹ்வுடைய அடையாளம். பதிமூணு அடையாளத்தை அல்லாஹ் இந்த ஆயத்துல் குர்சியிலே ரப்பு யார், என் இறைவன் என்பதின் தன்மை என்ன, இறைவனுக்கு எந்த தன்மை இருக்கும், எந்த தன்மை இருக்காது, இதையெல்லாம் இந்த ஆயத்திலே விளக்கி காட்டுகிறார். டெஃபரேஷன் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கான விளக்கம் இந்த குர்ஆன், இந்த ஆயத், ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. இந்த ஆயத்துக்கு நான் இப்ப அர்த்தம் வைக்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விட்டுறேன். இன்னைக்கு நைட்டு போய் உட்காந்து இந்த பதிமூணு என்ன என்ன சொல்றான், தர்ஜுமா எல்லா வீட்லயும் இருக்கா இல்லையா? தர்ஜுமா இருக்குல்ல, எல்லா வீட்லயும் குர்ஆன் இருக்கு. தர்ஜுமா அங்க இல்லைன்னா பள்ளிவாசல் இருக்கு. எடுத்து உட்காந்து பாருங்க, என்ன அல்லாஹ் நம்மகிட்ட பேசுறான். அல்லாஹ் குர்ஆன் எதுக்காக இறக்குனா? ஜி, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் படிச்சார், குர்ஆனை அல்லாஹ் இறக்கியது டிவியின் பின்புறத்தில் வைப்பதற்கா? எதுக்குப்பா அல்லாஹ் இறக்குனா? அதை கொண்டு உன் வாழ்க்கையை நடத்து என்பதற்கு தானே அல்லாஹ் இறக்கினான். நாம் அதை கொண்டு போய் பின்னாடி வச்சிட்டோம். ஜி, இந்த ஆயத்தை விளங்கிவிட்டால், இந்த ஆயத்தை அல்லாஹ்வுடைய சாரம்சம் என்ன அப்படிங்கிற ஒரு மனுஷன் விளங்கிட்டா அந்த மனிதனுக்கு கவலையே வராதுங்க. ஏன் ரப்பு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வு இந்த ஆயத்தில் விளங்கினால் இருக்கும். ஆனா நம்ம தான் குர்ஆனையும் பார்க்கறது இல்லை, குர்ஆனை விளங்குறதும் இல்லை, அதை பார்க்கணும்னு ஆசையும் இல்லை, அது தர்ஜுமாவும் பார்க்கறது இல்லை. எவ்வளவு பெரிய கை சேதம் அன்பர்கள், யோசிச்சு பாருங்க. எனவே அன்பர்களே, நான் இன்னைக்கு பயான்ல உங்களுக்கு இதுக்கான விளக்கம் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டேன். இதுக்கான உண்மையில என்னுடைய ஆசை இந்த ஆயத்தினுடைய சாரம்சத்தை உங்களுக்கு பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அன்பர்களே, நான் இப்பொழுது பயான் நிப்பாட்டுறேன். என்ன சொல்றேன், இன்னைக்கு இரவு போய் இந்த ஆயத் தர்ஜுமா பாருங்க. தர்ஜுமா பார்த்து இந்த பதிமூணு விஷயம் எனக்கு விளங்கல ஹஸ்ரத், இது என்னன்னு வந்து கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஒரு நபர் வந்து கேளுங்க, உங்க ஒருத்தருக்கா அரை மணி நேரம் பேசுறேன் இன்ஷா அல்லாஹ் பயான் சார். ஆனால் நீங்க பார்க்காம இருந்தா நான் பொறுப்பு இல்லை.
குர்ஆன் பார்க்கறதுக்கு தாங்க அல்லாஹ் கொடுத்தான், படிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தான், அதை விளங்குறதுக்கு தான் அல்லாஹ் கொடுத்தான், அதை கொண்டு அனுபவிப்பதற்கு தான் அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் ஆயத்துல் குர்சியுடைய சிறப்பு எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? கிதாபுகள் எழுதுறாங்க, உங்க ஜின்னு கண்ணு முன்னாடி வந்து நின்றுச்சு ஒரு ஜின்னு அல்லது ஒரு ஷைத்தான் கண்ணு முன்னாடி வந்து நின்றான், ஆயத்துல் குர்சியை நீங்க ஓதி உஃப்னு ஊதுனீங்கன்னா உங்க முன்னாடி அது எரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு பவர் இருக்கு. ஒரு இடத்துக்கு போறீங்க, ஜின்னு இருக்குன்னு பயப்படுறீங்க, ஷைத்தான் இருக்குன்னு பயப்படுறீங்க, ஆயத்துல் குர்சியை ஓதி உங்க மேல ஊதிட்டீங்கன்னா எந்த ஜின்னு முன்னாடி நீங்க போய் உட்காரலாம், உங்களை உங்க கை கூட வைக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஜின்னா இருந்தாலும் சரி, அவ்வளவு வலுவான ஆயத் இது. ஜின்னுக்கு மட்டுமல்ல இந்த ஆயத்து, ஜின்னுக்கு மட்டுமல்ல. ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு ஹதீஸ்ல வருது இந்த ஆயத்துடைய சிறப்பு. மன் கரா ஆயத்துல் குர்சி துபுர குல்ல சலாத்தின் லா, ஆயத் ஹதீஸுடைய வாசகம் இருக்குது. யார் ஆயத்துல் குர்சியை ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுகிறாரோ, ஒவ்வொரு ஃபரலான தொழுகு முடியுது, அஸ்ஸலாமு அலைக்கும் கொடுத்துறோமா இல்லையா, அதை துவா ஓதிடுறாரு. துவா ஓதிட்டு சுன்னத் தொழுகை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆயத்துல் குர்சி நீங்க ஓதிட்டீங்க ஒரு தடவை, அதிகமா இல்லை, ஒரே ஒரு தடவை இதை ஓதிட்டீங்கன்னா அவருக்கும் சுவனத்துக்கும் இடையிலே மௌத்தை தவிர வேறொன்று இல்லை. அவருக்கும் சுவனத்துக்கும் இடையிலே மௌத்தை தவிர வேறொன்று இல்லை. அப்படின்னா என்ன? மௌத்தான அடுத்த வினாடி சுவனம் நுழைந்து விடுவார். யார் இந்த ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதுகிறாரோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு உயர்தரமான பொக்கிஷத்தை கையில வச்சுக்கிட்டு அது மனப்பாடமே இல்லாமல் எவ்வளவு பேர் இருக்கிறோம். இன்னைக்கு என்ன செய்யணும்? போய் உட்காந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு மனப்பாடம் பண்றோம் என்னங்களா இல்லையா? இந்த இன்டர்வியூ போறதா இருந்தா என்ன கேள்வி கேட்பானே தெரியல, உட்காந்து மச்சான் மச்சான் உட்காந்து பா மனப்பாடம் பண்றோமா இல்லையா? எவ்வளவு விஷயத்த பாக்குறோம். ஏய் இன்னைக்கு உட்காந்து ஆயத்துல் குர்சி தெரியாதவங்களா மனப்பாடம் பண்ணிடும் இன்ஷா அல்லாஹ். செஞ்சிருவீங்களா? முட்டி மோதி சகுர் ஆனாலும் பரவாயில்லையா, இன்னைக்கு ஆயத்துல் குர்சி மனப்பாடம் பண்ணிடும் அப்படின்னு உட்காந்து மனப்பாடம் பண்ணிடணும். மனப்பாடம் பண்ணி நாளை காலை வந்து அஜத்துல ஒப்பிச்சிடணும். அஜத்து நாளைக்கு எத்தனை பேர் உங்களை ஒப்பிக்கிறாங்கன்னு சொல்லிடணும். புரிஞ்சுங்களா? அஜத்திட்ட கொண்டு வந்து ஒப்பிச்சிருங்க. அஜத் இத்தனை பேர் ஒப்பிச்சிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயான கேட்டு எத்தனை பேர் மனப்பாடம் பண்றீங்களோ அத்தனை நன்மை எனக்கு வந்துடும். அந்த நப்பாசை தான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆனா அன்பர்களே, குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவதில் அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்கான். குர்ஆனுடைய வசனங்களை விளங்குவதில் அல்லாஹ் பெரும் பரக்கத்தை வைத்திருக்கிறான். நீங்க இந்த ஆயத்தை விளங்கிட்டீங்கன்னா எந்த ஆளு உங்கள்ட்ட வந்து அல்லாஹ் பத்தி கேட்டாலும் இந்த ஆயத்துடைய விளக்கம் சொன்னா போதும். இந்த ஆயத்துடைய விளக்கம் சொன்னா போதும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர அந்த சராசரங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாருமே இல்லை. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் அவன் தான். ஏ அன்பர்களை, நான் ஜோஷ அடக்கிறேன். ஏன்னா இந்த ஆயத்தை விளக்கம் சொல்லணும்னு ஆசை வருது எனக்கு. ஆனால் என்னுடைய ஆசை அதை விட நீங்க எடுத்து பார்க்கணுங்கிறது தான். எனவே என்னுடைய பயானை முடிக்கிறேன். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆனை விளங்கும் பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.